மனிதர்கள் சில நேரம் நிறமாறலாம், மனங்களும் அவர் குணங்களும் தடமாறலாம். இலக்கணம் சில நேரம் பிழையாகலாம், எழுதிய அன்பு இலக்கியம் தவறாகலாம். விரல்களை தாண்டி வளர்ந்ததைக் கண்டு நகங்களை நாமும் நறுக்குவதுண்டு. இதில் என்ன பாவம், எதற்கிந்த சோகம்? கிளியே நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். நாயகன் மேலிருந்து நூலினை ஆட்டுகின்றான். நாமெல்லாம் பொம்மை என்று நாடகம் காட்டுகின்றான். காவியம் போலொரு காதலை தீட்டுவான். காரணம் ஏதுமின்றி காட்சியை மாற்றுவான். ரயில் சிநேகமாய் புயலடித்த மேகமாய் கலைந்து வந்து கூடும் பின்னோடும் நாம் கூத்தாடும் கூட்டமே. elloeum sollum pattu சொல்வேனே உன்னை பார்த்து. கிழக்கினில் தினம் தோன்றும் கதிரானது மறைவதும் பின்பு உதிப்பதும் மரபானது. கடல்களில் உருவாகும் அலையானது விழுவதும் பின்பு எழுவதும் இயல்பானது. நிலவினை நம்பி இரவுகள் இல்லை, விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை. ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். கோவலன் பாதை தன்னில் மாதவி வந்ததுண்டு. மாதவி இல்லை என்றால் கண்ணகி ஏது இன்று? மானிடன் ஜாதகம் இறைவனின் கையிலே. மயக்கங்கள் நேர்வதில்லை தெளிந்தவர் நெஞ்சிலே எது கூடுமோ, எது விலகி ஓடுமோ? மொத்தத்தில் வந்து கூடும் பின்னோடும் நாம் கூத்தாடும் கூட்டமே elloeum sollum pattu சொல்வேனே உன்னை பார்த்து. நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்.